நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சைவராகினி அறக்கட்டளை சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். சங்கு பூ, சங்கு புஷ்பம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? நீல நிறத்தில் இருக்கும், வெள்ளை நிறத்தில் இருக்கும். சில இடங்களில் ஒரு மாதிரி வெளிர் சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதிகமாக வந்து நீங்கள் நீல நிறம் தான் பார்த்துருப்பீங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குது. காக்கரட்டான்னு சொல்லுவாங்க, நிறைய இருக்குது பேர். இங்கிலீஷில் வந்து ப்ளூ பட்டர்ஃப்ளை பீ ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இந்த பூ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நிறையா வந்து பார்த்திங்கன்னா இது இதோடைய பலன் வந்து ஏகப்பட்டது இருக்குது. மெயினாக வந்து ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, கவலையோடு இருக்கிறவங்க, புத்தியில் வந்து குழப்பமாக இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி ஒரு பத்து பஞ்சு சங்குப்பூவை பறித்து கையில் கொடுத்து அதையே பார்த்துட்டுறான்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், அதை பார்க்க பார்க்க என்னென்னா அவங்க ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் நார்மல் ஆகிடும். டிலே அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மைண்டில் இருக்கக்கூடிய எல்லாமே வெளியே போயிடும், கிளியர் ஆகிடும். அதாவது ஒரு ஃப்ரீ ஆகிடுவாங்கன்னு வைங்களேன். அதோடைய அந்த அந்த பூக்களில் வரக்கூடிய அந்த வாசனை, அந்த கதிர்வீச்சு நமது நாசி வழியாக உள்ளே போகும், கண் வழியாக உள்ளே போகும். அப்போ அதை பார்க்க பார்க்க அதோடைய நிறங்கள், அதோடைய இருக்கக்கூடிய சில அந்த ரசாயன பொருட்கள் மனிதனின் மனதை கவர்ந்து இழுத்து அவனுடைய மூளையை சரி செய்யக்கூடிய ஆற்றல் அதிகமாக உள்ளது. மூளை மட்டுமல்ல, உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களையும், மெயினாக சொல்ல சொல்லப்போனால் வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறு, பெண்களுக்கு கர்ப்ப சமை கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட கோளாறு, அப்புறம் இதயம் சம்மந்தப்பட்ட கோளாறு, ரத்தம் சம்மந்தப்பட்டது, நரம்பு சம்மந்தப்பட்டது, அனைத்துக்கும் சர்வரோக நிவாரணின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு பூ சங்குப்பூ. இதில் இது வந்து அனைத்து வியாதிகள் மட்டுமில்லை, உடம்புல வரக்கூடிய சில வியாதிகளுக்கு வராமல் தடுப்பதற்கு என்ன சொல்கிற முன்னேற்பாடாகவே நம்ம இருக்கும். நம்ம தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூவை பறித்து வெந்நீரில் போட்டு கொஞ்சம் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த அதில் பூவில் இருக்கக்கூடிய நீல நிறம் பூரா தண்ணியில் போயிடும். அந்த தண்ணியை எடுத்து அது கூட தேனோ அல்லது கொஞ்சம் எலுமிச்சம்பழம் த ரெண்டு மூணு கலந்திங்கன்னா அதோடைய நிறம் நல்லா இள இளம் சிவப்பாக மாறும். அது நல்லா நல்லா வடிகட்டி வாய் கொப்பளித்து உள்ளே முழுங்க வேண்டும். அதுதான் முக்கியம். எந்த ஒரு வாய் வழியாக நாம் சாப்பிடும் ஒரு பொருளையும் வாய் கொப்பளித்து நாம் முழுங்க முழுங்கினோம்னா ரிலீஸ் உடனே உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். ஏன்னு கேட்டிங்கன்னா வாய்க்குள்ளே தான் உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை நாடி நரம்புகளும் கனெக்ஷன் எங்கேருந்து இருக்குது? வாய்க்குள்ளே தான் இருக்குது. அனையுமே இந்த வாய்க்குள்ளே தான். வாயின்னு சொல்லக்கூடிய குகை இருக்கு இல்லையா, இந்த குகைக்குள்ளே தான் எல்லா விஷயமும் இருக்குது. ஆகவே நல்லா கொப்பளிச்சு முழுங்குங்க. அந்த அந்த அது எங்கள் ஆங்கிலத்தில் ப்ளூ டீன்னு சொல்லுவாங்க, ப்ளூ டீ. அதை நம்ம தினமும் மார்னிங் ரெகுலராகவே நம்ம குடிக்க குடிக்க என்ன ஆகும், உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கள் முதல்ல உடம்புல அந்த துர்நாற்றம் அடிக்க சில பேர் பக்கத்தில் இருந்தாலும் ஐயோ கப்படிக்குதுப்பாம்பாங்க. ஏன்னா அவன் சாப்பிட்ற விதம் அந்த மாதிரி இருக்கும். அப்போ உடலில் என்னாகும், அந்த தேக்கங்கள், இந்த ஆசிட்னு சொல்லுவாங்கள்ல, கெமிக்கல் தேங்கி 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 அவன் உடம்புல ஒரு அந்த உடம்பே ஒரு நாட்ட உடம்பாக இருக்கும், அழுகி போன ஸ்மெல் வரும். அதெல்லாமே இது சரி செய்யும் முதல்ல பாயிண்ட்டு. ரெண்டாவது கிட்னி பிரச்சனை, கிட்னி ஃபெயிலியர். ஐயா எனக்கு அது என்ன சொல்லுவாங்களே, அது என்னமோ கிட்னிக்கு என்னமோ அந்த இதெல்லாம் பண்ணுவாங்களே, அந்த அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. கிட்னியில் கல் இருக்குது, வலிக்குது, யூரின் போக முடியல அப்படின்னா கூட நீங்கள் இந்த பூவை அஞ்சு பூ கூட பத்து பூவை போட்டுங்க, விஷம் ஒன்றும் கிடையாது. பத்து பூவை கூட பறித்து போட்டு காலையில் குடிங்க. அப்புறம் நைட்டு படுத்து தூங்கும் போதும் அப்படி தான், சாப்பிட்ட முடிச்ச உடனே தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி அந்த ப்ளூ டீ குடிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், நல்ல தூக்கம் வரும் மெயினாக. அதான் சொன்னேன் இல்லையா, மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு மெயினான பொருள் அதில் இருக்குதுன்னு. அது என்ன பொருள் இருக்குங்கிறது கெமிக்கல் ரீதியாலாம் எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் விஷயம் இருக்குது அதில். மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, தந்திரம் இல்லை. இது இறைவனுடைய ஒரு என்ன சொல்கிறது பரிசு. நமக்காகவே அதெல்லாம் இருக்குது, நமக்கு தெரியறதில்லை, கண்டுக்கெல்லாம் பார்த்துட்டே போயிட்டே இருப்போம். அது ரெண்டாவது கிட்னி பிரச்சனை. அப்புறம் வயிற்றுல வலிம்பாங்க, வயிற்றுல வலிக்குது என்ன மட்டும் தெரியலைங்க எனக்கு. அப்போ அது சுகர்னு. அடுத்தது சர்க்கரை வியாதி, கணையம், கணையம் சொல்லுவாங்க தானே, கணையம் வந்து இன்சுலின் சுரக்க மாட்டேங்குது சாமி, எனக்கு ஹை சுகர்மா லோ சுகர்மாங்க, மாத்திரை சாப்பிட்டே இருக்கிறேன், எனக்கு உடம்பு ஒல்லியாகிட்டே போகுது, என்ன பண்ணுன்னு தெரியல. ஒன்றும் பண்ண வேண்டாம், இது சாப்பிடுங்க, ஒன்றும் செய்யாது உங்களை. இல்லை நீங்கள் அந்த லெமன் புழிஞ்சு சாப்பிட வேண்டாம், தேன் சேர்க்க வேண்டாம், சும்மாவே அந்த பூவை தண்ணியில் சுடுதண்ணியில் போட்டு அந்த தண்ணியை மட்டும் குடிங்க போதும். அதில் எந்த சுவையும் இருக்காது, கசப்பு இருக்காது, துவர்ப்பு இருக்காது. அந்த பூக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே ரத்தத்தை என்ன செய்யுதுன்னா மெல்லிசாக்கக்கூடிய கெட்டிய ரத்தம் கெட்டிப்பட கெட்டிப்பட என்ன ஆகும், ஹார்ட் அட்டாக் வரும். பம்பிங், அதாவது உள்ளுக்குள்ளே அந்த ரத்த ரத்த சுழற்சி வந்து மெதுவாக போகும். அதுவே கொஞ்சம் தின்னாக இருந்துச்சுன்னா, மெல்லிச தண்ணி அது திரவம் போல் இருந்துச்சுன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக போகும். அது ஃபாஸ்ட்டாக போச்சுன்னா நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம். அது கெட்டியாக கெட்டியாக என்னாகும், ஹார்ட் அட்டாக் வரும். எல்லாத்துக்குமே சோம்பேறித்தனம் வந்துடும். எந்திரிச்சு நடக்கிறதுக்கே யோசிப்போம். அது என்ன அலைகளையும் அதை அரெஸ்ட் பண்ணிடும். ரத்த ஓட்டம் ஒரு உடம்புக்கு சீராக இருக்க வேண்டும். இல்லை கொஞ்சம் அதிகமாக ஓடலாம், தப்பு இல்லை. அதோடைய ரத்த ஓட்டம் ஸ்லோவாச்சுன்னா மனுஷனுக்கு அடுத்து என்ன, ஹார்ட் பீட் கம்மியாகும். ஹார்ட் பீட் கம்மியாச்சுன்னா அடுத்தது ஒன்று ஒன்றா வந்துடும். பிபி, பிபினா என்ன, பிளட் ப்ரெஷர்னா என்னதான், அந்த ரத்தம் சீராக இருந்தால் உனக்கு பிபிங்கிறது கிடையாது. பிளட் ப்ரெஷர் நார்மலாக இருக்கும், புரியுதுங்களா? லோ ப்ரெஷரும் இல்லை, ஹை ப்ரெஷரும் கிடையாது. அப்புறம் அந்த பிளட் சுகர்னு சொல்லக்கூடிய அதுவும் அதில் அதுலேருந்து அதில் இருந்து கம்மியாயிடும். இதெல்லாம் இந்த வியாதி உள்ளவங்க தான் குடிக்கணுமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. சாதாரணமாக இருக்கணும் குடிக்கலாம். குடிச்சாச்சுன்னா என்ன, அந்த வியாதி நமக்குள்ளே வராது. வந்துருச்சுன்னா அதை நீங்கள் சாப்பிட சாப்பிட கண்ட்ரோல் ஆகிடும், நார்மல் ஆகிடும். புரியுதுங்களா? இதெல்லாம் சாப்பிட்டு நாங்கள் இப்போ சுகர் பேஷண்ட்டே இருக்காங்க. சாமி நான் இப்போ சுகர் பேஷண்ட்டாக இருக்கேன், நான் இதெல்லாம் சாப்பிட்றேன், சாப்பிட்டு முடித்து எனக்கு சுகர் லெவல்லாம் நார்மல் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நான் சர்க்கரை சாப்பிட்லாமா? சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்கள். அதாவது உங்கள் உடலுக்கு எந்த அளவுக்கு அது வந்து ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க. இது லிமிட்டுக்கு மேலே இது உள்ளுக்குள்ளே அது தாங்காது. ஏன்னா அது உன்னுடைய பிறவியை பொறுத்திருக்கு, உன்னுடைய கர்மாவை பொறுத்து இருக்குது. திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன். உனக்கு வரக்கூடிய ஒரு சின்ன தலைவலியிலேருந்து கேன்சர் கூட பார்த்தீங்கன்னா கேன்சர் வரைக்கும் வர வியாதி அனைத்துமே பல்வலியிலேருந்து எல்லாமே உன்னுடைய கர்மாவை சேர்ந்து தான் வரும். நீ செய்த பாவ புண்ணிய கணக்கு வெளியே வரும். வியாதி தான் முக்கியமான கர்மாவே. அதுக்கப்புறம் தான் பொருளாதாரம், வாழ்க்கை, மனைவி, பிள்ளைகள், உலகவியல், இதெல்லாமே. சரிங்களா? நம்ம உடலில் இருக்கக்கூடிய உபாதைகள் தான் நம்ம கர்மா. புரியுதுங்களா? அப்போது இந்த சங்குப்பூவுக்கு இவ்வளோ மகத்துவம் இருக்குது. எது? அந்த நீல நிற சங்குப்பூ. இதில் வெள்ளையாக ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் இதே சக்தி இருக்குது. அதை நீங்கள் வந்து உள்ளேயும் சாப்பிடலாம். ஆனால் அதை வந்து பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். எந்த பூஜைக்கு? நம்ம சிவனுக்கு உகந்த சிவனுக்கு உகந்த ஒரு மலர் இது வெள்ளை சங்குப்பூ. அப்போ அதை சிவனுக்கு நீங்கள் அந்த பூவை பறித்து நிறையா அவர்கிட்ட நம்ம அவ அது அவருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு உனக்கு என்ன வேணுமோ கேளுங்க, அவர் செய்வார். எல்லாத்துலேயும் ஒரு மயக்கும் தன்மை இருக்கிறது, அவசியம் இருக்கிறது. அந்த இது நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மனுஷனாக இருக்க மாட்டோம் இல்லையா? ஸோ நம்ம தான் இறைவன். அந்த இறைவனை இறைவனை நாம் மறந்து விட்டோம். நாம் என்பதை நாம் மறந்து விட்டோம். நான் யார் என்ற கேள்விக்கு இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் பதில் வரல. நான் யாருன்னு கேட்டால் நான் என் பே என் பேரை சொல்லுவேன், அவ்வளோதான். உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா உணரணும். அப்போது மனசாட்சி கூட பேசும். மனசாட்சி பேசும்போது உனக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் வேலை செய்ய வைக்கிறது என்னது? இந்த சங்குப்பூ. சங்குப்பூவுடைய அந்த இலை இருக்கு இல்லையா, அந்த இலையை பறித்து நீங்கள் சட்னி அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா உடம்பு குளிர்ச்சி ஆகும். இன்னொரு இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொல்லிடுறேன். இந்த சங்குப்பூவை அந்த பயன்படுத்தி அதை நீங்கள் பாயில் பண்ணி குடிக்கிறதுனால டீ குடிக்கிற மாதிரி, அது சர்க்கரையெல்லாம் போட வேண்டாம். அந்த மாதிரி நீல நிற தேநீர் குடிக்கிறதுனால மெயினாக உங்களுடைய ஸ்கின், உங்களுடைய அந்த தோல் ரொம்ப மெருகேறும், அழகாக இருக்கும். எப்போதுமே ஃபேஸில் வந்து ஒரு ஃபேஸ் பேக் போட்ட மாதிரி இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. எல்லாத்துக்கும் மேலே ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும், முடி நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு சொட்டையாக இருக்கும், முடி வளரலையேன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அது கூட ஒரு ப்ளஸ் பாயிண்ட், இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அந்த பூவை எடுத்து அதை லைட்டாக இது பண்ணி அரைச்சி தலையில் பத்து போட்டுக்கணும். எங்கெல்லாம் முடி இல்லையோ அங்கெல்லாம் போட்டுக்கணும். என்ன போட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து அப்புறமா அதை எடு அதை தண்ணி விட்டு வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக முடி மூணே மாதம் தான், மூணு மாதத்தில் முடி முளைக்கும், முளைச்சிருக்கு. உண்மையை சொல்கிறேன், முயற்சி பண்ணுங்கள். தலையில் முடி சொட்டையாக இருக்கிறவங்க, இங்கே முன்னாடி பாதி பேருக்கு இருக்காது, அவங்களுக்கு எல்லாமே இந்த சங்குப்பூவுடையது. இன்னும் சொல்லப்போனால் இது நிறைய பேர் டையை யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூவை வந்து கருகி அதை வந்து ஒரு எண்ணெயோட தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெயில் மிக்ஸ் பண்ணோம்னா நல்ல டை ஆகிடும், கருகருன்னு கையில் தொட்டாலே கருப்பாயிடும். அதை நீங்கள் முடியல யூஸ் பண்ணிக்கலாம். நேச்சுரல் உங்களுக்கு ஹேர் டை ஆச்சு. நாள் போக்கில் காலப்போக்கில் முடியே அப்படியே கருப்பாகிடுங்க. என்ன கேட்காதீங்க, நீங்கள் ஏன் கருப்பு போடலையானா எனக்கு அது வேண்டான்னு விட்டுட்டோம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ எங்களுக்கு வெள்ளையாக இருக்கணும்னு தான் நாங்கள் வெள்ளையாக விட்டுருக்கோம். ஆகவே இந்த சங்குப்பூ என்பது ஒரு தெய்வ பிரசாதம் நமக்கு. மெயினாக இது பார்த்தீங்கன்னா இந்த பெண் உறுப்பு போல தான் இருக்கும் அந்த அந்த பூவை பார்த்தா. ஸோ அந்த அந்த சங்குப்பூவாகப்பட்டது அவர்களுக்கு பெண் உறுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வியாதிகளும் குணப்படுத்துகிறது, இன்க்ளூடிங் அந்த என்ன சொல்லுவாங்க யூட்ரஸ். யூட்ரஸ்னால் என்ன, அந்த கருப்பையுடைய பிரச்சனை அத்தனைக்கும் அது சால்வ் ஆகுதுங்க. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இது வந்து ஒரு வரப்பிரசாதம். இறைவன் நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு ஒரு மெடிசன். ஒன்றும் இல்லைன்னா சும்மாவே அதை எடுத்து நீங்கள் கடிச்சு சாப்பிட்லாம். காம்பை விட்டுருங்க, மேலே நீளமாக இருக்கு இல்லையா, அது மாதிரி கடிச்சு மென்று சாப்பிட்டு பாருங்கள், நிறைய உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். எல்லாத்துக்கும் உடல் உடல் எடை கம்மியாகும். போத்து மாதிரி இருப்பாங்க, துளக்கு துளக்கு துளக்கு, சாமி என்ன பண்ணுறது, டயட்டில் இருக்கேன், என் உடம்பு இறங்க மாட்டேங்குது, அதை குடிக்கிறேன் இதை குடிக்கிறேன். ஒன்றும் வேண்டாம், இதை சாப்பிடுங்க, சங்குப்பூ சாப்பிடுங்க. கிராஜுவலாக உங்கள் பாடி அந்த இது வந்து கம்மியாகும். அந்த உடம்புல இருக்கக்கூடிய நீரெல்லாம் இறங்கிடும். தேவையில்லாத சதையெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணும், அப்படியே அதை வந்து கெட்டிப்படுத்திடும். எல்லாத்துக்குமே இன்னொன்று சொல்லிடுறேன், உடம்புல இங்கே கட்டி இருக்கிற கட்டி கட்டி மாதிரி இருக்கிறது, புண்ணு மாதிரி இருக்கிறது, ஆறாத புண்ணு, செப்டிக்கானது எல்லாமே கிளியர் ஆகும். இது வந்து அவ்வளோ ஒரு சர்வரோக நிவாரணி என்று சொல்லலாம் இந்த சங்குப்பூவை. ஆகவே அனைவருமே சங்குப்பூவை பார்த்தா விட்டுறாதீங்க, பயன்படுத்துங்க. இல்லைன்னா நர்சரியில் விற்பாங்க, வாங்கி வீட்டில் வச்சு அழகுக்கு வைங்க. ரெண்டாவது ஆன்மீக ரீதியில் பார்க்கும்போது இது சனி பகவானுக்கு உண்டான ஒரு மலர். மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மலர். ஏழரை சனி ஏழரை சனி கண்டக சனி, அப்புறம் அஷ்டமத்து சனி, சனி தசை நடக்கிறவங்க இந்த பூவை டெய்லி பார்த்து பார்த்து அதை வந்து கூடயே வச்சுக்கிட்டோம்னா சனி பகவான் உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். ஸோ அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த பூ தான் இந்த சங்குப்பூ. பயன்படுத்துங்கள். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.